Audio Jungle.
Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்றதை பார்த்தீங்கன்னா, ரவையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் வந்து ரவை எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா பவுட்ரு கத பதத்துக்கு நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் இதை மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அரைச்சிட்டு வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம தோசை பக்குவத்துக்கு அந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம மாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு அதை மசிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ அந்த மாவில் வந்து இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அது சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கினதை வந்து சேர்த்துக்கலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி பழம் வந்து பொடி பொடியாக நறுக்கினதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி வந்து கறிவேப்பிலை வந்து பொடி பொடியாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு கேரட் வந்து துருவி நம்ம இந்த மாவில் சேர்த்துட்டு அது கூட இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் டீஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கின்னு, கால் டீஸ்பூன் வந்து சோடா உப்புன்னு சொல்கிறக்கூடிய சோட்டா மாவு வந்து சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் தாளிக்கிற பாத்திரத்தில் தான் வந்து இதை ஊற்றி நம்ம எடுக்க போகிறோம். ரொம்பவே பசங்களுக்கு நீங்கள் எப்போவுமே ரெகுலராக செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது வந்து பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பும்போது ச மிச்சம் வைக்காத சாப்பிட்டுட்டு வருவாங்க. நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதில் ரெண்டு ரெண்டு கரண்டி ஊற்றி எடுக்கும்போது நல்லா பஃபியாக நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா இட்லி மாதிரி நல்லா உப்பி வரும். ரொம்பவே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி, தேங்காய் சட்னியெல்லாம் வச்சு தொட்டு சாப்பிடும்பொழுது ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாகவே இருக்கும். நம்ம ரெகுலராக உப்புமா செஞ்சால் யாருக்குமே பிடிக்கவே பிடிக்காது, அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பேலன்ஸ் இருக்கிற மாவில் இருக்கிறதெல்லாம் ஊற்றி நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியதான். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இது என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வேணுங்கிற அளவுக்கு நல்லா நம்ம எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊற்றி ரெடி பண்ணி கொடுக்கும்போது இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம இது வந்து அரிசி உப்புமா, ரவை உப்புமா எல்லாத்தையுமே நம்ம விரும்பி சாப்பிட்லாம். நம்ம ஆயில் விட்டுக்கலாம். உங்களுக்கு வேணுனாலும் நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நான் வந்து எண்ணெய் தான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி பால் சைஸில் பஃபியாக வே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம தோசைக்கல்லில் கூட நார்மலாக தோசை ஊற்றி சாப்பிடும்போது சாப்பிட்ற மாதிரி கூட சாப்பிட்லாம். அதுவும் உங்களுடைய விருப்பம்தான். இது இது வந்து பசங்களுக்கு பசங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்பொழுது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.